அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல சேய்த்தொண்டர் புராணத்தினுடைய அடுத்த பகுதியாக நாகனாருடைய வரலாறை நாம பார்க்க இருக்கிறோம். நாகனார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு பல தகவல்கள் கூடுதலாகவே கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம periya puranam படிப்போம். பெரிய புராணத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல மிகவும் பிரசித்தியா இருக்கக்கூடிய நாயன்மார்கள்ல ஒருத்தர் நம்ம கண்ணப்ப நாயனார். கண்ணப்பரை பத்தி பேசும்போது ஆஹ் உண்மையிலேயே இறைவன் மீது நம்மால இவ்வளவு பக்தி செலுத்த முடியுமா அப்படிங்கிற எண்ணம் நமக்கே வந்துரும். நாம் இறைவன் மீது செலுத்தக்கூடிய பக்தி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு உருவாக்கி கொடுத்துரும். காரணம், அப்படி ஒரு பக்தியை கண்ணப்ப நாயனார் சுவாமி மீது வச்சார். குடுமித்தேவர் மீது அவர் அப்படி ஒரு பக்தி கொண்டார். அதன் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய வரலாறை நாம படிக்கணும். அதாவது திண்ணப்பர், அவருடைய பெயர் கண்ணப்பா கிடையாது, திண்ணப்பர். அதற்கு பிறகு வந்த பெயர் தான் கண்ணப்பா. அப்ப திண்ணப்பராக இவர் அவதாரம் செய்கிறார். இந்த வரலாறு நம்ம கடைசியா பார்ப்போம். இதற்கு நாகனார் வந்து முருகன் அடியாரா இருந்ததுக்கு காரணமத்தையும் நான் வந்து கடைசியா சொல்றேன். இப்ப இந்த திண்ணப்பரை பத்தின ஒரு சுவாரஸ்யமான கதையை பார்த்துருவோம். இப்ப periya puranam படிச்ச எல்லாருக்குமே தெரியும், திண்ணப்பருடைய வரலாறுக்கு பல கதைகள் உண்டு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் திண்ணப்பருடைய அந்த காலம் என்ன அப்படிங்கிறத ஒரு சரியான வரையறைக்குள்ள நம்ம கொண்டு வர முடியாது. ஏதோ தெரிஞ்ச தகவல்கள் அதை வச்சுதான் நாம அந்த கதைகளை நாம படிக்கிறோம். அதே சமயத்துல இந்த திண்ணப்பருடைய முற்பிறப்பு கதைகளை பத்தி பேசும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அஹ் கதைகள் உண்டு. இப்போ பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட, பொதுவாக கூறப்படுகின்ற கதைகள் என்ன அப்படின்னா, நாம அப்படியே மகாபாரதத்துக்கு போயிடணும். ஏன்னா அங்கே நான் முசுகுந்த சக்கரவர்த்தியை பேசும்போது நான் மகாபாரத கதையை நான் சொன்னேன். முசுகுந்த சக்கரவர்த்தி மகாபாரதத்துல ஒரு முக்கியமான இடத்துல வராரு அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். அப்படி இங்கே திண்ணப்பரை பத்தி பேசும்போது நாம ஏன் மகாபாரதத்துக்கு போகணும் அப்படின்னா, நமக்கு தெரியும், சுவாமி முற்பிறப்புல, அதாவது கண்ணப்பருடைய முற்பிறவி அர்ஜுனனாக இருந்ததாக நாம படிக்க படிக்கிறோம். இப்ப அர்ஜுனனாக இருக்கும்போது அந்த வரலாறு, அந்த படலத்தை நம்ம முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா அப்பதான் நமக்கு இந்த இப்போ முருகன் அடியாராக நாகனார் வரும்போது நமக்கு அந்த சுவாரஸ்யம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்போ மகாபாரதம் கதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அங்க இந்த பாண்டவர்கள் என்ன செய்யறாங்க, குருக்ஷேத்திர போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வனவாச காலகட்டத்துல கௌரவர்களை எதிர்த்து போரிடு போர் செய்யறதுக்காக ஒவ்வொருத்தரும் தவம் செய்யறாங்க. ஆஹ் பீமன் வந்து ஹனுமனை நோக்கி தவம் செய்யறார். ஆஹ் அந்த அதாவது நகுல சகாதேவன் வந்து அஸ்வினி குமாரர்களை நோக்கி தவம் செய்யறாங்க. ஆஹ் தர்மர் யுதிஷ்டிரன் வந்து தர்ம காரியங்கள்ல ஈடுபாடு செய்யறார். இதே போல ஒவ்வொருத்தரும் தவம் செய்யறாங்க. அர்ஜுனனும் ஒரு பெரிய தவம் செய்யறான். இந்த அர்ஜுனனுடைய தவம் என்பது குருக்ஷேத்திர போருக்கு ரொம்பவும் இன்றியமையாத ஒன்றாக இருந்தது. இப்போ அர்ஜுனன் தவம் செய்யறான், வன காட்டுல அந்த கானகத்துல தவம் செய்யறான். இப்ப இந்த செய்தி வந்து துரியோதனனுக்கு எட்டுது. ஒருவேளை அர்ஜுனன் தவம் செய்து அந்த தவத்தின் பலனாக பாசுபதாஸ்திரத்தை சுவாமியிடம், அதாவது சிவபெருமானிடமிருந்து பெற்றுவிட்டால் அதனோட விளைவு ஆஹ் கௌரவர்களுக்கு பெரும் பாதிப்பாக இருக்கும். அதனால அர்ஜுனன் அந்த தவத்தை முழுவதுமாக செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக துரியோதனன் என்ன செய்யறான், அந்த அரக்கனை ஏவி விடுறான். அந்த அரக்கன் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூகாசுரன். இந்த மூகாசுரனை துரியோதனன் அனுப்பி வைக்கிறான். அந்த மூகாசுரனும் பன்றி உருவம் எடுத்து அர்ஜுனனிடம் ஆஹ் அர்ஜுனுடைய தவத்தை கலைக்க அங்க வருது. இப்போ இந்த நேரம் தான் நம்ம சுவாமி அங்க திருவிளையாடலை செய்யறார். ஏன்னா தவம் செய்யற அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரத்தை வழங்குறதுக்காகவும் அவனுக்கு அருள் செய்யறதுக்காகவும் சுவாமி முடிவு செஞ்சார். ஆனா அதை ஒரு விளையாட்டா அங்க வைக்கிறார். எப்படி அப்படின்னா, இப்போ அர்ஜுனனை பார்ப்பதற்காக சுவாமி கிளம்பி வரார். பக்கத்திலேயே அம்மா உமாதேவியார் கேட்கிறார், நானும் அர்ஜுனனை காண வர வேண்டும் அப்படின்னு உமாதேவி கேட்க, உமாதேவி அதாவது முருகப்பெருமானை கை குழந்தையாக்கி உமாதேவி வருவதாக காட்சிகள் நமக்கு அந்த சேக்கிழாருடைய அந்த பெரிய புராணத்துல இருக்கும். சோ நம்ம அதை படிக்கும் போதே ஆஹ் முருகப்பெருமானோடு சேர்ந்துதான் வந்து அருள் செய்தார்கள் அப்படிங்கிற அந்த கதையை நாம படிப்போம். இப்ப சிவபெருமான் வருகிறார், உமாதேவி வருகிறார். உமாதேவி பாலகனாக, அதாவது முருகப்பெருமானை பாலகனாக கையில் ஏந்தி பின் சென்றாளாம். சிவபெருமான் வேடனாக முன் செல்ல, இங்கே பின்னாடியே வேடத்தியாக நம்முடைய தாயார் அந்த குழந்தைய அந்த பாலகனாக முருகப்பெருமானை கையில் ஏந்தி கொண்டு பின் சென்றாளாம். சென்று அங்கே ஒரு திருவிளையாடல் செய்யறார் நம்ம சுவாமி. நம்ம சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் செய்யறாரு. நான் போன உடனே அந்த பாசுபதாஸ்திரத்தை தூக்கி கொடுத்துடல சுவாமி. அப்படித்தான் அன்றும் அர்ஜுனனுக்காக சில திருவிளையாடல்களை அவர் செய்யறார். அதுல ஒண்ணுதான் இந்த மூகாசுரனை வதம் செய்யறது. இந்த மூகாசுரன் ஆஹ் அர்ஜுனனுடைய தவத்துக்கு இடையூறாக இருக்கிறார். இப்போ நான் கேட்கிறேன், சுவாமியை நினைத்து, அதாவது சிவபெருமானை நினைத்து தவம் செய்யக்கூடிய அர்ஜுனனுக்கு மூகாசுரனுடைய தொந்தரவு எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, சுவாமி உணர்த்துறார். சுவாமி வந்து ஏதோ ஒரு எண்ணம் அர்ஜுனுடைய மனசுல படுது, இங்க ஏதோ நம்மளை தாக்க வருது அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கிதான் அந்த தவநிலை கலைகிறது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஏன்னா அர்ஜுனுடைய தவம் அப்படிங்கிறது எத்தகையது அப்படின்னா ரொம்ப வலிமையான தவமாக கருதப்படுகிறது. அந்த தவத்தை கலைக்கணும் அப்படின்னா அது சாதாரணமா மூகாசுரனாலெல்லாம் முடிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவன் பன்றியாக உருவம் எடுத்து தவத்தை கலைத்திருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறது பலருடைய தகவல். ஏன் அப்படின்னா இதை சிவபெருமான் தான் அர்ஜுனனுக்கு ஏதோ ஒரு உணர்வாக உணர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது பலரும் பல விதமாக பேசுவார். எது எப்படியோ இப்போ அர்ஜுனனுடைய தவம் கலைக்கப்பட்டது. தவம் கலைந்த உடனே அந்த பன்றியை பார்க்கிறார். அது காட்டு பன்றி. ஏன்னா இருக்கிறதுலயே காட்டு விலங்குகள்ல கருணையற்ற ஒரு விலங்கு அப்படின்னா அது காட்டு பன்றி தான். இப்ப சிங்கமாவது அதுக்கு கருணை அப்படிங்கிறது கொஞ்சமாவது இருக்கும், அதுங்க சில விஷயங்களுக்கு கட்டுப்படும். ஆனா இந்த காட்டு பன்றி வந்து கருணையற்ற விலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விலங்கினுடைய தன்மை அது. அப்ப அந்த காட்டு பன்றியை எய்தறதுக்காக அம்பு எய்துறான் அர்ஜுனன். அதே சமயத்துல வேடனாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவன் என்ன செய்யறாரு, அவரு அந்த அம்பை எய்தி அந்த பன்றியை கொல்கிறார். இப்ப ரெண்டு பேருடைய அம்பும் அந்த பன்றியை தாக்குகிறது. ஆனால் இந்த இந்த தருணத்தை தான் நம்ம யோசிக்கணும். இப்ப அர்ஜுனன் என்ன செஞ்சிடுறான் அப்படின்னா, அந்த அதாவது காட்டு பன்றி இறந்து விட்டது. இப்ப சிவபெருமான் வருகிறார், வேடனாக வருகிறார். இது என்னுடைய அம்பினால் தான் இந்த பன்றி விழுந்தது, இது எனக்குத்தான் சொந்தம் அப்படிங்கிறார். இப்போ அர்ஜுனன் பாக்குறான். அர்ஜுனன் சொல்றான், இந்த காட்டு பன்றி எனக்கு தேவையில்லை, ஆனா இந்த காட்டு பன்றி இறந்ததற்கு காரணம் என்னுடைய அம்புகள் தான் அப்படின்னு சொல்றான். ஒருவேளை அந்த இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க, அர்ஜுனன் என்ன நினைச்சிருப்பான் அப்படின்னா, ஒருவேளை வேடனுடைய தன்மை, அதாவது வேடனுடைய அந்த வில் எய்தும் தன்மையை குறைத்து மதிப்பிட்டிருக்கலாம். அர்ஜுனன் அப்படிங்கிறவன் வில்லுக்கு பேர் போனவன், வில் அப்படின்னா அர்ஜுனன் தான். அப்படி இருக்கும்போது ஆஹ் அந்த வில்லை எய்தக்கூடிய அந்த காண்டீபதாரின்னு பேரு அர்ஜுனனுக்கு. அப்படி இருக்கும்போது தன்னை காட்டிலும் ஒரு வேடுவனால் இத்தகைய செயலை செய்திருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு சிறு எண்ணம் அர்ஜுனனுக்கு தோன்றி இருக்க கூடுமோ அப்படிங்கிறது நிறைய கருத்தாளர்களுடைய வாதம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு பேருமே மாறி மாறி வாதம் செஞ்சுக்கிறாங்க. நான் தான் எய்து, நான் நான் எய்த அம்புதான் தாக்கியது, இல்ல இல்ல நான் எய்த அம்புதான் தாக்கியது அப்படின்னு ரெண்டு பேருக்கும் வாதம் வருது. இப்ப ரெண்டு பேருடைய வாதமும் அதிகமாகுது. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேரும் சண்டையிட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சண்டையின் போது எல் அவங்களுடைய ஆயுதத்தை ஏந்தி த சண்டையிடுறாங்க, வாள் ஏந்தி போர் செய்யறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, அர்ஜுனன் சிவபெருமானை ஓங்கி அடிக்கிறார். இந்த நிகழ்வு நடக்குது. இதை நம்ம பெரிய புராணத்துல அழகா பார்க்கலாம். இது சிறிய தகவலா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம periya puranam பத்தி எல்லாம் பேசும்போது நம்ம தெளிவா பேசலாம் அதை பத்தி. இப்போ ஆஹ் ஓங்கி அடிக்கிறார், அதாவது நம்முடைய அர்ஜுனன் சிவபெருமானை ஓங்கி அடிக்கிறார். இந்த இடத்துக்கு வாங்க அப்படியே. இப்ப சிவபெருமான் அங்கே அர்ஜுனன் இடத்தில் அடி வாங்கிய காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு தன்னுடைய அடி, தன்னுடைய பக்தன், தன்னுடைய தன்னை நோக்கி தவம் செய்யக்கூடிய குழந்தை, அந்த குழந்தை அடிச்சு யாருக்காவது வலிச்சிருமா? இப்போ தா ஒரு ஒரு தன்னுடைய பிள்ளை அடித்து தந்தைக்கு வலிக்குமா அப்படின்னா வலிக்காது. அதை அவர் ரசிக்கத்தானே செய்வார். அப்படியாக அர்ஜுனனிடத்தில் அடி வாங்கிய தருணத்தை கூட சிவபெருமான் ரசித்து தான் கொண்டிருந்தாராம். அதெல்லாம் ஒரு அழகான தருணங்கள், அதை படிக்கும் போது நமக்கு புரியும். இப்போ அர்ஜுனன் சிவபெருமான அடிச்சார், ஓங்கி அடிச்சாரா? இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஆஹ் சண்டை முழுது. இப்ப சிவபெருமான் என்ன செய்யறார், வலிமையோடு அந்த அர்ஜுனனை கட்டி அணைக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ஜுனனை கட்டி, அதாவது வேடன் ரூபத்துல இருந்த அந்த சிவபெருமான், அந்த வேடன் ஆஹ் அர்ஜுனனை கட்டி அணைக்கிறார் வலிமையாக. இப்ப அந்த கட்டி அணைக்கும் பொழுது சிவபெருமானினுடைய ஸ்பரிசம் பட்டதாலோ என்னவோ அர்ஜுனனுக்கு ஒரு வகையான உணர்வு தோன்றுகிறது. நம்மை ஒரு வீரன், ஒரு வேடன் கட்டி அணைப்பது போல இல்லையே, இந்த ஸ்பரிசமானது, இந்த அரவணைப்பானது ஏதோ ஒரு உணர்வை நமக்கு உணர்த்துகிறதே, இது இது சாதாரண வேடுவனின் செயல் அல்ல அப்படிங்கறத அர்ஜுனன் உணர்றான். உடனே அந்த இடத்துல வந்திருப்பது சிவபெருமான் தான் அப்படிங்கிற செய்தியை அவன் உணர்றான். இப்ப இது ஒரு பக்கம் ஒரு தரப்பினர் செய்ய சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இன்னொருத்தர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே மாறி மாறி நிறைய போர் வந்துச்சு, சண்டை போட்டாங்க. சண்டையில ஒரு கட்டத்துக்கு மேல சிவபெருமானை வெல்ல முடியல அர்ஜுனனால. இப்ப அர்ஜுனன் வந்து உணர்ந்துகிட்டான், எதிர்ல வந்து போர் செய்வது சிவபெருமான் தான் அப்படிங்கிறது உணர்ந்து சாஷ்டாங்கமா சிவபெருமான் கால்ல அர்ஜுனன் விழுந்து வணங்கி சிவபெருமானை உணர்ந்து கொண்டான் அப்படிங்கிற செய்தி நமக்கு ஒரு தரப்பினர் சொல்வாங்க. ஒரு தரப்பினர் இப்படி சொல்வாங்க. எது எப்படியோ சிவபெருமானை சிவபெருமான் அர்ஜுனனை ஆட்கொண்டார். இப்ப நல்லா பாருங்க, அத்தனை காலமும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்த அர்ஜுனன், ஆஹ் நல்லா பாருங்க, யாருக்காக அவர் தவம் செய்தார் அப்படின்னா சிவபெருமானை பாக்கிறதுக்காகத்தான். ஆனா வந்திருப்பது சிவபெருமான் தான் என்று அவரால் உணர முடியல, அர்ஜுனனால உணர்ந்து கொள்ள முடியல. காரணம் என்ன அப்படின்னா, எந்த சமயத்தில், எந்த க்ஷணத்தில், எந்த கண நேரத்தில் அவன் தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறானோ அப்போதுதான் அவனை நம்மால் உணர முடியும். அதுவரையில் நம் எதிரிலேயே நின்று கொண்டிருந்தால் கூட அவனை நம்மால் உணர முடியாது. அதனாலதான் மணிவாசக பெருமான் அழகாக சொன்னார், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருள் புரிஞ்சா மாத்திரம்தான் அவனுடைய தாளை வணங்க முடியும். அர்த்தம் என்ன அப்படின்னா, அவன் அருள் செய்யாம அவனை நம்மளால உணர முடியாது என்பது இதனுடைய அர்த்தம். அப்போ அது வரைக்கும் அவன் என்ன செய்யறான், சிவபெருமானை குறித்து தான் தவம் செய்யறான். அர்ஜுனன் சிவபெருமானை குறித்து தவம் செய்யறார். தவத்தின் பலனாக சிவபெருமானே வந்திருக்கிறார். ஆனா உணர முடியல. இப்ப தன்னை வெளிக்காட்டி கொண்டார். வெளிக்காட்டிய மாத்திரத்தில் அர்ஜுனன் அப்படியே சாஷ்டாங்கமா சிவபெருமான் கால்ல விழுந்து வணங்கி, ஐயனே உன்னை காணும் பேறு பெற்றேன். ஏன்னா அர்ஜுனன் தவம் செய்தது பாசுபதாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு அஸ்திரத்துக்காகத்தான் தவம் செய்யறான். ஆனா பாருங்க, சிவபெருமானை பார்த்த மாத்திரத்துல அர்ஜுனன் என்ன கேட்டுட்டான் அப்படின்னா, ஐயனே எனக்கு உன் அருள் போதும், உன்னை காணும் பாக்கியம் பெற்றேன், எனக்கு முக்தி வேண்டும் இறைவா, உன்னை உன் அருளை தவிர வேற எதுவும் வேணாம், எனக்கு போர் வேண்டாம், எனக்கு இந்த குருக்ஷேத்திரம் போர்லாம் வேணாம், எனக்கு பங்கு வேண்டாம், எனக்கு உற்றார் உறவினர் எதுவும் வேணாம், ஐயனே உன்னை பார்த்த தருணம் போதும், உன்னை பார்க்கிற பாக்கியம் போதும், உன்னோடு கலக்கிற பாக்கியம் போதும் அப்படிங்கிற ஒரு வரத்தை அவன் கேட்கிறான். இது வரமாக கேட்கல, அவன் உள்ளிருந்து கேட்கப்பட்ட வார்த்தைகள், அன்பின் வெளிப்பாடு. சிவபெருமானை பார்த்த மாத்திரத்துல அவனுடைய அன்பு வெளிப்பட்ட தருணம் இது. இப்ப அவன் வந்த நோக்கம் வேற. இப்ப சிவபெருமான் பார்க்கிறார், எப்பா நீ கேக்குறதெல்லாம் நான் செய்யறேன், ஆனா உன்னையே நம்பி ஒருத்தர் குருக்ஷேத்திர போருக்கு ரெடி ஆயிங்கிறாரு. யாரு? கிருஷ்ண பரமாத்மா. உன்னை நம்பிதான்ப்பா எல்லாம் ரெடி பண்ணுகிறாரு, நீ திடுத்துப்புன்னு வந்து இங்க நின்று எதுவும் வேண்டாம் அப்படின்னா அதெல்லாம் ஏத்துக்கப்பட மாட்டாது. நீ என்ன பண்ணு, முதல்ல போய் இந்த குருக்ஷேத்திர போரெல்லாம் முடி, இந்த துவாபர யுகம் முடியட்டும், அடுத்து ஒரு யுகம் இருக்கு, அந்த அடுத்த பிறவில இப்ப கேட்ட பத்தியா என்னுடைய அருளை நீ பெற வேண்டும் என்று அந்த சரியான தருணத்தை நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அருள் செய்றார். கூடவே அர்ஜுனன் எதற்காக தவம் செய்தானோ அந்த பாசுபதாஸ்திரத்தை கொடுத்து அர்ஜுனனுக்கு அருள் செய்றார். அந்த அஸ்திரத்தையும் கொடுத்துட்டு அவர் மறைகிறார். இப்ப இதுதான் வந்து அர்ஜுனனுடைய அந்த இது. இப்போ அர்ஜுனனுக்கு ஒரு வரம் கொடுத்தார் இல்லையா சிவபெருமான், என்னன்னா அடுத்த பிறவியில உன்னை நான் ஆட்கொள்கிறேன் அப்படின்னு. இப்ப அடுத்த பிறவியில தான் அர்ஜுனன் இந்த வேடுவ குலத்துல, ஏன்னா அன்று ஒரு வேடனை ஆஹ் எளிமையாக நினைத்த காரணமோ என்னவோ, ஏன்னா தனக்கு நிகர் வேடன் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தினாலோ என்னவோ அந்த வேடுவர் குலத்தில் அவர் பிறந்தார் அப்படின்னு சொல்ற கருத்துகளும் உண்டு. அதே சமயம் எந்த பன்றியால் அவர்களுக்கு இடையில் அந்த சிறிய திருவிளையாடல் நடந்ததோ அதே பன்றியின் மூலமாக கண்ணப்பர், அதாவது திண்ணப்பர் நாம் அந்த முக்தியை அடைய வேண்டும் என்பதாகவும் சிவபெருமான் அருள் செய்ததாக நாம படிக்கிறோம். இப்ப இதுதான் இந்த திண்ணப்பருடைய முற்பிறப்பு வரலாறு. அப்படியே எடுத்துக்கோங்க. ஏன்னா திண்ண அர்ஜுனனுக்கு அருள் செய்ய போகும்போது வேடுவனாக சிவபெருமான் போறார், கூடவே வேடத்தியாக நம்ம அம்மா போறா, உமா போறா, கூடவே த கை குழந்தைய முருகப்பெருமான் கை குழந்தையாக்கி தூக்கிக்கிட்டு போறா. இப்படி மூணு பேரும் சோமா கந்தராக போய் இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க. இங்க நாகனார்னு நான் சொன்னேன், முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, முருகன் அடியார் அப்படின்னு சொன்னேன். இந்த நாகனார், அதாவது பொத்தப்பி நாடு அப்படிங்கிற நாடு ரொம்ப அழகான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அற்புதமான நாடு. இந்த நாட்டுல உடுப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய வேடுவர்களுக்கு வேடுவர்களுடைய தலைவனாக நாகனார் இருக்கிறார். அந்த வேடர்களுக்கெல்லாம் அவர்தான் தலைவன். இப்ப அந்த நாகனார் யார் அப்படின்னா சதா முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர். முருகனை தன்னுடைய குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் வழிபட்டு வழிபாடு செய்யக்கூடியவர். இப்ப இவரு அஹ் அந்த நாட்டை, அந்த ஊரை, அதாவது உடுப்பூர் அப்படிங்கிற அவருடைய ஊரை, அந்த அந்த வேடுவ குலத்தை அழகாக ஆட்சி புரிந்து வருகிறார். இவர்களுடைய பக்தி முருகன் மீது எப்படி இருந்தது அப்படின்னா, யாரெல்லாம் முருகா அப்படின்னு சொல்றாங்களோ அவர்களுக்கெல்லாம் தன்னிடம் உள்ள கிழங்கு வகைகள், பழங்கள், தேன், தினை மாவு, ஏன்னா இதெல்லாம் தான் வேடுவர்களுடைய உணவாக அன்றைய காலம், இதையெல்லாம் கொடுத்து அவர்களுக்கு உபசரித்ததாக நமக்கு வரலாறுகள் உண்டு. இப்போ முருகான்னு சொன்னாலே அவர்களை முருகனாகவே பார்த்து உபசரித்தவர்கள் நாகனாரும் அவருடைய மனைவி தத்தை அப்படிங்கிறவங்களும். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் இல்லை. இப்ப நாகனார் யோசிக்கிறார், அதாவது அவருக்கு குழந்தை, அதாவது நாகனாருக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு அவர் கேட்கல. இந்த வேடுவர் குலத்திற்கு ஒரு தலைவன் வேணும், எனக்கு அடுத்து தலைவன், இந்த வேடுவர் குலத்தை காப்பதற்காக ஒரு தலைவன் வேணும் அப்படின்னு தான் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறார். அதாவது முருகப்பெருமானுக்கு ஒரு திருவிழா எடுக்கிறார். திருவிழா எடுத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார். முருகப்பெருமானும் அகமகிழ்ந்து நாகனார் முன்பு தோன்றி நாகனாருக்கு வரம் சொல் வரம் செய்கிறார். எப்படி அப்படின்னா, இந்த குழந்தையானது என்னுடைய அம்சமாக என்னுடைய முழு அனுக்கிரகத்தையும் பெற்று சைவ உலகத்தில் ஒரு பெரிய பேரையும் புகழையும் பெற்று திகழ்வான். உலகம் இருக்கும் வரை இவன் புகழ் மறையாது அப்படின்னு சொல்லி அருள் செய்து அந்த நாகனாருக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கிறார். நாகனாருக்கும் தத்தைக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தையை நாகனார் கையில் தூக்குறார். அந்த குழந்தை திண்ணமாக இருக்கிறது. திண்ணம் அப்படின்னா கணம் அப்படின்னு பொருள்படும். ரொம்ப திண்ணமா இருக்கிறதால அந்த குழந்தையை அந்த குழந்தைக்கு திண்ணப்ப அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதாவது திண்ணப்பர் அப்படின்னு. இந்த திண்ணப்பர் தான் நமக்கெல்லாம் தெரியும், அஹ் சுவாமிக்கு குடுமித்தேவர் மூலமாக ஆட்கொள்ளப்பட்டு அங்கே அவருக்கே கண் கொடுத்து யாருமே செய்ய முடியாத ஒரு அளப்பெரிய ஒரு ஒரு வளப்பெரும் தன்மையோடு அந்த கண்ணை இறைவனுக்கு கொடுத்து அங்கே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர். கண்ணப்பருடைய வரலாறை பத்தி நாம பேசும்போது இன்னும் தெளிவா அந்த சேக்கிழார் புராணத்தை தொட்டு நாம பேசலாம். இன்று நாம முருகன் அடியாரை பத்தி பேசுறதால இங்கே நாகனாருடைய முருகத்தன்மையை பற்றி பேசும்போது அவருக்கு அவதாரம் செய்த கண்ணப்ப நாயனாரை பற்றி, திண்ணப்பரை பற்றி சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த கதையை நான் உங்களுக்கு சொன்னேன். சாக்ஷாத் முருகப்பெருமானை முழு அருளையும் பெற்று பிறந்தவர் திண்ணப்ப நாயனார். ஏன்னா சைவத்தை பொறுத்த வரைக்கும் முருகன் வேறு சிவபெருமான் வேறு இல்லை அப்படிங்கிற கருத்து தான் நிஜம். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அடிகளார் ராமலிங்க அடிகளார் வள்ளலார் அவர்கள் சண்முக கும்மி இயற்றுகிறார். அதுல ஒரு வரி வைக்கிறார். அதாவது முதல்ல இருந்து அழகா முருகப்பெருமான பாடிக்கிட்டே வருவார். அஹ் குறவர் குடிசை நுழைந்தாண்டி அந்த கோமாட்டு எச்சில் விழைந்தாண்டி துறவர் வணங்கும் புகழாண்டி அவன் பொன்னடி போற்றி வணங்குங்கடி அப்படின்னு சொல்லிட்டு பாடல் அமைக்கிறார். அந்த பாடலுடைய இறுதி கட்டத்துல ஒரு சில வரிகள் வரும். சைவம் தழைக்க தழைத்தாண்டி ஞான சம்பந்த பேர் கொண்டு அழைத்தாண்டி அப்படின்னு வரி வைப்பார். நம் முருகப்பெருமானே சைவம் தழைப்பவ தழைப்பதற்காக முருகப்பெருமானின் அம்சமாகவே பிறந்தவர் திருஞான சம்பந்தர் அப்படிங்கிறது வள்ளலாருடைய கருத்தாகவும் இருக்கு. அப்போ இந்த சைவ உலகத்தில் இந்த அடியார்கள் மூலமாக சைவத்தை வளர்ப்பதற்காகவும் முருகப்பெருமான் அருள் செய்தார் அப்படிங்கிற கருத்தும் நமக்கு இங்க நிகழ்கிறது. நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் நாம பேசும்போது முருகன் அடியார்களை பற்றி பேசும்போது அதில் பலரும் சிவபக்தி கொண்டவர்கள். அது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவம் வேறு முருகன் வேறு இல்லை அப்படிங்கிற தாத்பரியத்தை தான் நமக்கு இங்க உணர்த்துது. அப்படி அழகாக நமக்கு அந்த சிவ தத்துவத்தையும் முருக தத்துவத்தையும் இரண்டையும் ஒரு சேர கொடுப்பது இந்த செய்தொண்டர் புராணம் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த செய்தொண்டர் புராணத்தை படிக்கும் அனைவருக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய அடியார்கள், இந்த முருகன் அடியார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் சிவபக்தியும் செலுத்தியவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஏன்னா இந்த சைவ உலகத்துக்கு முருகப்பெருமான் பல அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். அவரே திருஞான சம்பந்தராக அவதாரம் செஞ்சு சைவம் தழைப்ப தழைப்பதற்காக நமக்கு பாடல் பாடி இருக்கிறார் இல்லையா? இப்படியாக சைவம் வளர்ந்தது. முருகன் அடியார்கள் பலரும் இருக்கிறார்கள். முருகன் அடியார்களை பத்தி தொடர்ந்து நாம பல தகவல்கள் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.